Hi friends, இன்றைக்கி நாம் 2014 வெளியான ஒரு சூப்பரான சயின்ஸ் ஃபிக்ஷன் த்ரில்லர் மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு வேற லெவல் டைம் ட்ராவல் மூவி. இந்த படத்தோட ஒன்லைன் கான்செப்ட் என்னன்னா, ஃப்யூச்சர்லேருந்து பாஸ்ட்டுக்கு வந்து பாஸ்டில் நடக்க போகிற தப்பை நடக்கிறதுக்கு முன்னாடியே தடுத்து நிறுத்த ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுற நம்ம ஹீரோ 1975ல நடக்க போகிற பாம் பிளாஸ்ட்டை தடுக்கிறதுக்காக ஃப்யூச்சர்லேருந்து வந்திருக்காரு. அவர் அந்த பாம் பிளாஸ்ட்டை தடுத்தாரா இல்லையா, மட்டும் இல்லாமல் அந்த பாம் வச்சவனை பிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே சூப்பராக சொன்ன படம் தான் Predestination. இந்த படத்தில் ஒரு டைம் மிஷினை காமிக்கிறாங்க. அதில் நம்ம போக வேண்டிய வருஷத்துக்கான டேட்டை செட் பண்ணால் மட்டும் போதும், நம்மளால் பாஸ்ட்டுக்கோ ஃப்யூச்சருக்கோ டைம் ட்ராவல் பண்ணி போக முடியும். படத்தோட ஸ்டார்டிங் சீனில் ஒரு ஆளை காமிக்கிறாங்க. அவரோட கையில் டைம் ட்ராவல் மிஷினும் இன்னொரு கையில் ஒரு பெட்டியும் இருக்குது. வந்தவனோட ஃபேஸை காமிக்கவே இல்லை. அந்த பில்டிங்கில் வச்சிருந்த பாம்பை அழிக்கிறதுக்காக இவர் அங்கே வந்திருக்காரு. அந்த பாம்பை வச்சவனோட பேரோ அவனோட அடையாளமோ யாருக்கும் தெரியாது. அடையாளம் தெரியாதுங்கிறதுக்காக அவனை ஃபிஷர் பாமர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த பாம்பை அழிக்கிறதுக்கு வெறும் 1 நிமிஷம் 42 செகண்ட் தான் இருக்குது. அதுக்குள்ளாடி இவரை பின்னாடியிலேருந்து யாரோ ஷூட் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுறாங்க. வெறும் திரும்ப துப்பாக்கி எடுத்து அவரை சுடுறாரு. ஆனால் அந்த ஆள் அங்கேருந்து தப்பிச்சு போயிடுறாரு. அந்த பாம்பை அழிக்கிற கொஞ்ச நேரத்தில் அந்த பாம் வெடிச்சு இவரோட முகம் ஃபுல்லாக செதஞ்சு போயிடுது. இதெல்லாமே 1975ல நடக்குது. இப்போ அந்த ஆள் எப்படியாவது அங்கேருந்து தப்பிச்சு போகணும் அப்படின்னு அங்கே இருக்க டைம் மிஷினை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணுறாரு. அந்த டைம் மிஷின் அவருக்கு எட்ட மாட்டேங்குது. இப்போ முகம் தெரியாத ஒரு ஆள் அங்கே வந்து அந்த டைம் மிஷினை இவரோட பக்கமாக தள்ளி வைக்கிறாரு. இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக செதஞ்சு போச்சுல்ல ஒரு ஆள், அந்த ஆள் டைம் ட்ராவல் பண்ணி 1992க்கு வர்றாரு. இப்போ அவருக்கு ஹாஸ்பிட்டலில் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அவரோட ஃபேஸ் ஃபுல்லாகவே கட்டு போட்டு வச்சிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க டாக்டர் அவரோட ஃபேஸில் போட்டிருக்க கட்டை ரிமூவ் பண்ணுறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நாங்கள் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்கோம், உங்களோட பழைய முகத்தை எங்களால் கொண்டு வர முடியலை, ஆனால் உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கக்கூடிய உங்களோட புது முகத்தை வச்சு நீங்கள் வாழ கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அங்கே கட் பண்ணால் அடுத்த சீனில் ஒருத்தரை காமிக்கிறாங்க. இவரோட பேர் என்னன்னா ஏஜென்ட் டோ. அவர் அங்கே இருக்கக்கூடிய டைம் ட்ராவல் ஏஜென்சியில் ஒர்க் பண்ணுறாரு. டோ ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. அதனால இவருக்கு கடைசியாக ஒரு வேலையை கொடுக்குறாங்க. வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைம் மிஷினை யூஸ் பண்ணி 1970க்கு டைம் ட்ராவல் பண்ணி போய் இருக்க ஒரு ஆளை இவர் மீட் பண்ணணும். இதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இதனால அவரும் டைம் மிஷினை யூஸ் பண்ணி 1970க்கு டைம் ட்ராவல் பண்ணி போறாரு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பார்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அந்த பாருக்கு இப்போ ஜானுன்னு ஒருத்தர் வராரு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஜானுங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் எழுதுற ஒரு ரைட்டரா இருக்காரு. இப்போ நாம இருக்கிற இயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1970ல இருக்கோம். இப்போ இந்த ஜானுங்கிறவர் டோய் கிட்ட ஒரு கதையை சொல்றதுக்காக போறாரு. இப்போ ஜானோட கதையை ஸ்டார்ட் பண்றான். அவனோட கதை நடக்கக்கூடிய வருஷம் 1945.
1945வது வருஷம் செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரு அழகான சின்ன பெண் குழந்தைய ஒரு ஆர்ஃபனேஜுக்கு முன்னாடி ஒருத்தங்க விட்டுட்டு போகிறாங்க. அப்புறமா அந்த ஆர்ஃபனேஜுக்கு ஒரு கால் வருது. உடனடியாக அங்கே இருக்க ஒரு ஆள் ஆர்ஃபனேஜோட வெளியே போய் பார்க்குறாங்க. அவங்க அங்கே போயிட்டு அந்த பெண் குழந்தைய தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தைக்கு ஜேன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. சின்ன வயசுலேருந்தே இந்த ஜேனுங்கிற பொண்ணு தனியாக தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கா. ஆனால் அவளோட மனசுக்குள்ளேயும் யாராச்சும் நம்மளை தத்தெடுத்து கொண்டு போக மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஆசையும் இருக்கு. அந்த ஜேனுங்கிற பொண்ணு ரொம்பவே இன்டெலிஜென்ட்டாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாக இருக்கிற பொண்ணுங்களை விட இவளுக்கு எனர்ஜி ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஜேனோட சின்ன வயசு கனவு என்னன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸ் டிராவலராக ஆகணும் அப்படிங்கிறது தான். அந்த கனவை அவ நிறைவேற்றுற மாதிரி அவளுக்கு ராபர்ட்சன் அப்படிங்கிற ஒரு ஆளோட ஹெல்ப் கிடைக்குது. அவரோட ஹெல்ப் மூலமா ஸ்பேஸ் கார்ப் அப்படிங்கிற ஒரு ஏஜென்சில நம்ம ஜேன் அங்கே சேர்றா. அந்த இடத்துல அவங்க எல்லாருக்குமே ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் மென்டல் டெஸ்ட்டும் நடக்குது. அவங்க வச்ச எல்லா டெஸ்ட்லையுமே ஜேன் ரொம்ப சூப்பராகவே பாஸ் ஆகுறா. அவளோட இன்டெலிஜென்ஸை பார்த்து அங்கே இருக்க எல்லாருமே ரொம்பவே ஆச்சரியமாக வியந்து போகிறாங்க. அடுத்த சீனில் அங்கே ட்ரைனிங்க்கு வந்திருந்த ஒரு பொண்ணுக்கும் நம்ம ஜெயினுக்கும் பயங்கரமாக சண்டை நடக்குது. அந்த சண்டையில் பயங்கர கடுப்பாகி நம்ம ஜெயின் அந்த பொண்ணை ஒரே குத்து குத்திடுறா. அவள் அங்கேயே மயங்கி விழுந்துடுறா. இப்போ அங்கே இருக்கவங்க இந்த ரெண்டு பொண்ணுங்களையும் தனித்தனியாக பிரித்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா டாக்டர் ஜெயினை ஃபுல்லாக செக்அப் பண்ணி ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து ராபர்ட்சன்ட்ட கொடுத்துட்டு பொண்ணை நீ டிஸ்குவாலிஃபைட் பண்ணிரு அப்படின்னு சொல்றாரு. அந்த ரிப்போர்ட்ல என்ன இருந்துச்சுன்னு நமக்கு காட்டவே இல்லை. ராபர்ட்சன் ஜெயின் கிட்ட வந்து உன்னை டிஸ்குவாலிஃபைட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு ஜெயின் ரொம்பவே ஃபீல் பண்றா. ஆனா அந்த இடத்துல ராபர்ட்சன் ஜெயினுக்கு ஒரு ப்ராமிஸ் பண்றாரு. எனக்கு ஏத்த மாதிரியான இன்னொரு வேலையை கண்டிப்பா நான் உனக்கு ரெடி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. ரொம்பவே ஹர்ட்டான ஜெயின் இப்போ பகல் நேரங்களில் வீட்டு வேலைகளெல்லாம் செஞ்சுட்டோம் நைட்டு ஸ்கூல் படிப்பையும் படிச்சுக்கிட்டு இருக்கா. ஒரு நாள் நைட்டு ஜெயின் ஒரு பையனை மீட் பண்ணுறா. அந்த பையன் வேற ஒருத்தங்களை தேடி அந்த இடத்துக்கு வந்ததா அவகிட்ட சொல்கிறான். இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேச ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ ஜெயின் அவளோட மனசில் என்ன நினைக்கிறாளோ அது எல்லாத்தையுமே அந்த பையன் கரெக்டாக சொல்கிறான். இதெல்லாம் பார்த்த உடனே ஜெயினுக்கு அந்த பையனை ரொம்பவே பிடிச்சி போச்சு. இப்போ ரெண்டு பேரும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. யாருமே இல்லாமல் தனிமையாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த நம்ம ஜெயினுக்கு இந்த பையன் ரொம்பவே ஒரு ஆறுதலாக இருந்தான். இப்போ ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பார்க்கில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் ஜெயின் கிட்ட கொஞ்ச நேரத்தில் நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் ஜெயினோட வாழ்க்கையில திரும்ப வரவே இல்லை. இதனால ஜெயின் ரொம்பவே ஃபீல் பண்ணியிருக்கா. ஒரு நாள் ராபர்ட்சன் ஜெயினை மீட் பண்றதுக்காக வராரு. அவரு ஜெயினுக்கு சீக்ரெட் ஏஜென்சில வேலை வாங்கி தர்றதா சொல்றாரு. ஆனா அந்த நேரத்துல தான் அவங்களுக்கு தெரிய வருது ஜெயின் கன்சீவா இருக்கா. பாதியிலே விட்டுட்டு போன ஜெயினோட பாய் ஃப்ரெண்ட்னால தான் ஜெயின் இந்த நிலைமையில இப்போ இருக்காங்க. ரொம்பவே அழகான பெண் குழந்தை ஜெயினுக்கு பிறக்குது. இந்த நேரத்துல டாக்டர் ஜெயின் கிட்ட ஒரு ஷாக்கிங்கான நியூஸை பத்தி சொல்றாரு. இந்த ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜெயினோட உடம்புல ஆண் உறுப்பு பெண்ணுறுப்பு ரெண்டுமே இருக்கு. பெண்ணுறுப்புக்கு வரக்கூடிய நரம்புகள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் ஜெயினுக்கு குழந்தை பிறந்திருக்கு. ஆனால் இதுக்கப்புறமும் தொடர்ந்து ஜெயின் உயிர் வாழணும் அப்படின்னா அந்த பெண்ணுறுப்பை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தே ஆகணும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. இதை கேட்டு ஜெயின் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஃபர்ஸ்ட் ஷாக் ஆனாலும் கடைசியில் பையனாக மாறுறதுக்கு ஒத்துக்கிறாங்க. இதை விட ஜெயினுக்கு ஹர்ட் ஆகுற மாதிரி இன்னொரு விஷயம் நடக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயினோட அந்த பெண் குழந்தைய அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க. இது எல்லா வலியையுமே ஜெயின் தாங்கிட்டு 3 மேஜர் ஆப்ரேஷன் பண்ணி ஜெயின் இப்போ ஆணா மாறிடுறாங்க. இப்போதாங்க படத்தில் முதல் ட்விஸ்டே காமிக்கிறாங்க. அது என்ன ட்விஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஆம்பளையா மாறின ஜெயின் வேற யாரும் இல்லை, இவ்வளோ நேரமும் நம்மக்கிட்ட முழு கதையுமே சொன்ன ஜான் தான் இந்த ஜெயின். அதாவது ஜான் ஜெயின் இந்த ரெண்டு கேரக்டருமே ஒரே ஆள் தான். இதோட ஜான் அவரோட ஸ்டோரியை சொல்லி முடிக்கிறாரு. இப்போ அவரோட வாழ்க்கையை இந்த நிலைமைக்கு வந்ததுக்கான காரணம் தன்னை பாதியிலே விட்டுட்டு போன அவரோட பாய் ஃப்ரெண்ட் தான் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன கதை எல்லாத்தையுமே முழுசா கேட்ட ஏஜென்ட் டோ ஜான் கிட்ட ஒரு கேள்வியை கேட்குறாரு. உன்னோட வாழ்க்கையை இந்த அளவுக்கு மோசமாக்குன அந்த ஆளை உன்னோட முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஜான் கண்டிப்பா நான் அந்த ஆளை சுட்டு கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. டோ சொல்றாரு, அந்த ஆளை கண்டிப்பா உன் முன்னாடி நான் கொண்டு வரேன், அதுக்கு பதிலாக நான் இங்கே ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறமா என்னோட வேலையை நீ பார்க்கணும் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு வேலை வாங்கி தரதா உன்கிட்ட ப்ராமிஸ் பண்ண ரோபர்ட்சன் தான் வேலை செய்யக்கூடிய ஏஜென்சியோட ஹெட்டு, அவர் தான் என்னை இந்த வேலையை செய்ய சொல்லியிருக்காரு அப்படின்னு டோ ஜான் கிட்ட சொல்றாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அண்டர் கிரவுண்டுக்கு போறாங்க. அங்கே அந்த டைம் மிஷின் இருக்கு. அந்த டைம் மிஷினை ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டு டைம் டிராவல் பண்ணி 1963க்கு போறாங்க. இப்போ 1963க்கு இவங்க எதுக்காக போகணும்னு நாம யோசிக்கலாம். ஏன்னா ஜெயின் அந்த வருஷம்தான் அவங்களோட பாய் ஃப்ரெண்டை மீட் பண்ணியிருப்பாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களுமே இப்போ மறுபடியும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. எப்படியாச்சும் தன்னை ஏமாத்தின அந்த பாய் ஃப்ரெண்டை கொன்னுடணும் அப்படின்னு ஜான் இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த இடத்துல தாங்க படத்துல செகண்ட் ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அந்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக ஜெயின் லவ் பண்ணது வேற யாரையுமே இல்லை, ஆம்பளையா மாறி இருக்க இந்த ஜானை தான். எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டைம் ட்ராவல் பண்ணி ஒரே ஆள் பல இடங்கள்ல இருக்கிறதுனால இந்த விஷயம் நடந்திருக்கு. இப்போ டோ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஃபிசில் பாமரை எப்படியாச்சும் பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட டைம் ட்ராவல் மிஷினை இல்லீகலாக யூஸ் பண்ணி மறுபடியும் 1975வது வருஷத்துக்கு போகிறாரு. அந்த இடத்துல அந்த ஃபிசில் பாமர் கூட சண்டை போடுறாரு. ஆனால் இவரால் தடுக்க முடியலை. இந்த இடத்துல தான் இப்போ படத்தோட மூணாவது ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க. அந்த மூணாவது ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்த அந்த ஸ்டார்டிங் சீனுக்கு வாங்க. அந்த இடத்துல அந்த பாம் அழிக்கிறதுக்காக வந்த ஒருத்தரோட முகம் ஃபுல்லாக செதஞ்சு போச்சு இல்லையா, அவரு வேற யாருமே இல்லைங்க, நம்ம ஏஜென்ட் டோ தான். எப்படியாச்சும் அந்த பாம்பை அழிச்சு அவரோட முகத்தை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு இந்த டோ பிளான் பண்ணுறாரு.
ஆனால் இந்த வாட்டியும் அவரால் அதை பண்ண முடியலை, அதில் தோற்று போயிடுறாரு. பாம்பு வெடிச்சு அவரோட முகம் எரிஞ்சு போய் அங்கே கீழே கிடக்குறாரு. நேரத்தில் அந்த டைம் மிஷினை அவர் பக்கத்தில் தள்ளி வைக்கிறதும் டோ தான். முகம் எரிஞ்சு செதஞ்சு போய் கிடக்கிற அந்த டோ 1992க்கு இப்போ போகிறாரு. இப்போ புதுசாக முகத்தை மாற்றி ப்ரெசண்டில் இருக்கக்கூடிய டோ 1964க்கு வராரு. ஏன்னா 1964ல தான் நம்ம ஜெயினோட கதை போய்கிட்டு இருக்கு. ராபர்ட்சன் ஏஜென்ட் டோவை மீட் பண்ணுறாரு. அவர்கிட்ட இந்த டைம் மிஷினை இல்லீகலாக யூஸ் பண்ணக்கூடாது, மட்டும் இல்லாமல் பல தடவை அந்த மிஷினை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் மென்டலாக அஃபெக்ட் ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாரு. இந்த இடத்துல தாங்க படத்தோட இன்னொரு ட்விஸ்ட்டை பார்க்க போகிறோம். அந்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெயினோட குழந்தைய கடத்தினது வேற யாரும் இல்லைங்க, நம்ம ஏஜென்ட் டோ தான். குழந்தைய கடத்தின ஏஜென்ட் டோ டைம் ட்ராவல் பண்ணி 1945க்கு போகிறாரு. இப்போது படத்தில் அஞ்சாவது ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க. அந்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜான் ஸ்டார்டிங்கில் ஒரு கதையை சொல்லுவார் இல்லையா, அதாவது ஒரு ஆர்ஃபனேஜோட வாசல்ல அழகான ஒரு பெண் குழந்தைய வச்சுட்டு போயிட்டாங்கன்னு. அந்த பெண் குழந்தைய வச்சதே நம்ம ஏஜென்ட் டோ தான். ஆர்ஃபனேஜில் விட்டுட்டு வந்த அந்த குழந்தை தான் ஜெயின். இன்னும் கிளியராக சொல்லணும்னா அந்த குழந்தை ஜெயின், ஜான் இவங்க 3 பேருமே ஒரே ஆள் தான். குழந்தைய அங்கே விட்டுட்டு மறுபடியும் டோ டைம் ட்ராவல் பண்ணி 1963வது வருஷத்துக்கு வராரு. ஏன்னா அந்த நாள் தான் ஜெயின் அவளோட பாய் ஃப்ரெண்டை கடைசியாக அந்த பார்க்கில் மீட் பண்ண நாள். நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட ஜான் ரொம்பவே கோவமாக டோவை பார்க்கறதுக்காக வராரு. என்னைக்குமே என்னோட ஜெயினை தனியாக விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு ஜான் சொல்கிறாரு. ஆனால் நடக்கிற உண்மைகள் எல்லாமே உனக்கு தெரியும், நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி டோ சொல்கிறாரு. இப்போ டோ அவரை 1985க்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அந்த இடத்துல ராபர்ட்சன் கிட்ட ஜானை ஒப்படைக்கிறாரு. ராபர்ட்சன் டோவை ரிட்டையர்ட் ஆக சொல்லி அவரோட கையில ஒரு ஃபைலை மட்டும் கொடுக்குறாரு. வெளியே ஏஜென்ட் டோ அவரோட எல்லா வேலைகளையுமே முடிச்சுட்டு அவரோட வீட்டுக்கு போறாரு. அந்த இடத்துல அவர் அந்த டைம் மிஷினை ஆஃப் பண்றதுக்காக ட்ரை பண்றாரு. ஆனா அந்த டைம் மிஷின்ல எரர் அப்படின்னு காட்டுது. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலை இன்னும் பேலன்ஸ் இருக்கு. ராபர்ட்சன் கொடுத்த அந்த ஃபைலை எடுத்து டோ பார்க்குறாரு. அதில் ஃபிசில் பாமரை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு க்ளூவும் இருக்கு. க்ளூவை யூஸ் பண்ணி டோ எப்படியோ ஃபிசில் பாமரை கண்டுபிடிக்கிறாரு. இப்போ இந்த இடத்துல தாங்க படத்தோட ஆறாவது ட்விஸ்ட் இருக்கு. அந்த ஆறாவது ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வயசான ஏஜென்ட் டோ தான் அந்த ஃபிசில் பாமர். ஏன்னா இந்த டைம் மிஷினை அடிக்கடி யூஸ் பண்ணி மனநலம் பாதிக்கப்பட்டு ஏஜென்ட் டோவே ஃபிசில் பாமரா மாறிட்டாரு. இதை பார்த்த பிரசன்ட் டோக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கு. ஆனா வயசான டோ என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நான் மக்களுக்கு ரொம்ப நல்லது தான் பண்ணியிருக்கேன், கம்பெனிக்கெல்லாம் நான் பாம்பு வைக்கல அப்படின்னா அதை விட நிறைய மக்கள் அந்த கம்பெனியால செத்து போயிருப்பாங்க, இதனால நான் எல்லாருக்குமே நல்லது தான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி வயசான டோ பிரசன்ட் டோக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாரு. இப்போ பிரசன்ட்ல இருக்கக்கூடிய டோ அவர் சொல்ற எதையுமே ஒத்துக்கல.
என்னைக்குமே ஃப்யூச்சரில் நான் உன்ன மாதிரி ஆகவே கூடாது அப்படின்னு சொல்லி அந்த வயசான டோவை துப்பாக்கியால் ஷூட் பண்ணி கொன்னுடுறாரு. இப்போ படத்தோட எண்டிங்க்கு வந்துட்டோம். இப்போ இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜானும் டோவும் ஒரே ஆளு தான். அதாவது ஸ்டார்டிங் சீனில் அந்த பாம்பு வெடிச்சு முகம் ஃபுல்லாக செதஞ்சு போகிறது ஜானோட முகம்தான். அவருக்கு ஃபேஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணி முகம் மாறினதுக்கு அப்புறமா தான் டோவா மாறுறாரு. மட்டும் இல்லாமல் இந்த கதையில ராபர்ட்சனாக வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் டோ தான். ஏன்னா அந்த டைம் டிராவல் மிஷினை பல முறை யூஸ் பண்ணதுனால மனநலம் பாதிக்கப்பட்டு இருந்து எப்படியாச்சும் வெளியே வரணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தன்னைத்தானே அவரோட உருவத்தை மாத்திக்கிட்டாரு. இப்போ இந்த படத்தை பார்த்த உங்க எல்லாருக்குமே கிளியரா புரிஞ்சிருக்கும். சின்ன வயசுல அந்த ஆசிரமத்துல விடப்பட்ட அந்த பெண் குழந்தை இருந்து வளர்ந்தவங்க தான் ஜெயின். அதுக்கப்புறமா ஆம்பளையா மாறின ஜான், ஜானா மாறினதுக்கு அப்புறமா முகம் செதஞ்சு போய் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண டோ, டோலேருந்து ராபர்ட்சன். இப்போ இவங்க எல்லாருமே ஒரே ஆளு தாங்க. அதோடு அந்த படத்தை முடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை பார்க்குறேன். Thank you.